ஆணுக்கு பெண் இளைப்பிள்ளை காணீர். அடுத்ததாக டி கார்த்திகா சார்பு ஆய்வாளர் அவர்களையும் அவரது குடும்பத்தினரையும் விருது பெற மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன். இங்கே வந்திருக்க parents and achievers and all the staff members and coach எல்லாருக்குமே என்னோட குட் ஆஃப்டர்நூன். ஸோ என்னோட ஜேர்னி அப்படிங்கிறது வந்து நான் காலேஜ் போகும்போதே டிசைட் பண்ணேன், யூபிஎஸ்சி போகணும் அப்படின்றது வந்து என்னோட மிகப்பெரிய கனவாக இருந்தது. அந்த கனவுல வந்து ஒரு சின்ன படியாக நான் இந்த எஸ்ஐயை பார்க்குறேன். ஸோ வந்து காலேஜ் போகும்போது எல்லாரும் மாதிரியும் யூபிஎஸ்சி படிக்கணும், ஐஏஎஸ் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படின்ற ஒரு ட்ரீமோட போனேன். போயிட்டு முடிச்சு வெளியே வரும்போது கொரோனா வந்தது. ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற டைமில் ஆன்லைன் கிளாஸஸ் இது பண்ணி என்னோட குரூப் 1 ஃபஸ்ட் அட்டெம்ப்ட் கொடுத்தேன். குரூப் 1 ஃபஸ்ட் அட்டெம்ப்டில் வந்து என்னோட மெயின்ஸில் வந்து நான் விட்டுட்டேன். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ தோல்வி எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு தெரில. நானும் என் லைஃப்பில் பார்த்தேன். குரூப் 4, குரூப் 2, RRB, NTPC இதுக்கு எல்லா எக்ஸாமுமே எழுதுவேன். ஆனால் ஒவ்வொரு எக்ஸாமுமே வந்து ஃபெயிலியரில் தான் முடியும். ஈவன் 2022 SI எழுதினேன். அதில் வந்து யதார்த்தமாக தான் நான் ஃபஸ்ட் டைம் எழுதினேன். எழுதிட்டு ஃபிசிக்கல் என்னால் பண்ண முடியல. அந்த டைமில் வந்து லிகமெண்ட்டில் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ 1 மந்த் வந்து இருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்லேயே. எங்கள் அப்பா வந்து போக வேண்டாம், நீ இரு, ஃபிசிக்கலுக்கே போக வேண்டாம் அப்படின்னாங்க. இல்லை, ஒரு டைம் நேரில் போய் ஃபிசிக்கல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்ட்டு அந்த டைம் நான் நேரில் போய் அந்த ஃபிசிக்கல் பண்ணேன். 400 மீட்டர் ஓட முடியாது, இருந்தாலும் வந்து அதே காலோட 400 மீட்டர் ஓடனோட்டி கால் திரும்ப எகைன் டியர் ஆயிடுச்சு. திரும்ப அதோட வந்துட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டா தெரியும், பொண்ணுங்களுக்கு நார்மலாகவே போலீஸ் சைடு போகக்கூடாது அப்படின்றது வந்து இங்கே இருக்க நிறையா பேரண்ட்ஸோட ஒரு வியூவாகவே இருக்குது. ஆனால் எங்கள் அப்பா வந்து இல்லை, அப்படிலாம் கிடையாது, நீ பண்ணு அப்படின்னு சொல்லி என்னை அமுச்சு வச்சாங்க. ஸோ அவ்வளோதான், இதுக்கு மேலே நீ வந்து போலீஸ்லாம் ட்ரை பண்ணாத, படிக்கிறதுனா வேறு ஏதாவது படி, இல்லைனா கல்யாணம் பண்ணிக்கோ, எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி நடந்துச்சு. சரி அப்படின்னு நானும் சென்னை போயிட்டு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு பண்ணால் எது பண்ணாலுமே ஃபெயிலியர் தான். சரி கிளாஸ் எடுத்தேன். இது மாதிரி நிறையா விஷயங்கள் பண்ணும்போது அடுத்ததாக திரும்ப வருது எக்ஸாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அப்பயும் நான் ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகலை. என்னோட வெயிட் அரவுண்ட் 81 kg இருந்தேன் நான் அந்த டைமில். ஸோ அதோடு வச்சுட்டு பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கிறப்ப என்னோட தம்பி, என்னோட அப்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ ட்ரை பண்ண ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் முடியுமா முடியாதான்னு சொல்லலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வேலூர் போகலாம் அப்படின்னு முடிவெடுத்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சேர்ந்து கொண்டாந்து, ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லா இடத்துலையுமே என்னை ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்படி கூட்டி கொண்டாந்து இந்த இடத்துல விட்டு போனாங்க. இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ஒரு மெயினான காரணம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். எல்லா இடத்துலையுமே கூட வந்திருக்காங்க. என்னை நீ தைரியமாக போன்னு சொன்னது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். இங்கே நான் டெய்லி கிரவுண்ட் போயிட்டு வருவேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் கூட போகாத, நீ மட்டும் ஏன் போகிறேன்னு சொல்ல, என் கூட சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்தாங்க. ஸோ அவங்கெல்லாம் வர்றது பார்த்து தான் ஓகே நம்ம கன்டினியூஸாக பண்ணும் அப்படின்ற ஒரு தாட் இருந்தது. ஸோ அது மாதிரி வந்து என்னோடய இன்டர்வியூக்கு என்னை ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு போனாங்க, என்னோடய ஃபிசிக்கலுக்கு என்னை ஃப்ரெண்ட்ஸ் தான் கூட்டிகிட்டு போனாங்க. அது மாதிரி என்னால் முடியும் அப்படின்னு என்னை ரொம்ப நம்பினது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். இன்றைக்கி கூட இங்கே வந்து வரணும் அப்படின்னு என்னை ஃபோர்ஸ் பண்ணது கூட என் ஃப்ரெண்ட்ஸ் தான். அவங்களுக்காக தான் இந்த இடத்துல வந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. ஸோ கேர்ள்ஸுக்கு வந்து ஒரே இடத்துல எல்லாமே கிடச்சிடாது. உங்களுக்கு ஃபுட் ப்ரொவைட் பண்ணி, படிக்கிறதுக்கான ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணி இவ்வளோ ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஆனாலும் நீங்கள் வீட்டில் இருக்க மாதிரி தான் நான் இருப்பேன், எனக்கு எல்லா கம்ஃபர்ட்டும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பான ஒரு விஷயந்தான். என்றைக்கு நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட்டை விட்டு நீங்கள் வெளியே வர்றீங்களோ அன்னைக்கு தான் வந்து உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த கம்ஃபர்ட்டை விட்டு ஒரு முறை வெளியே வந்து பாருங்கள், உங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும். ஆல் the best எல்லாருக்கும். Thank you.
தோல்வி துரத்தும், ஆனால் நீ வெற்றியை நோக்கி ஓடு என்னும் வாக்கியத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் கார்த்திகா அவர்களுக்கு நன்றி.